ஒரு லைக் கொடுங்க. அதோட இந்த சேனலை இப்பதான் நீங்க மொதல் தடவை பாக்குறதா இருந்தா கீழே இருக்கிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பெல் நோட்டிபிகேஷனையும் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல் அப்டேட் ஆகிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு உடனடியா தெரிய வரும். வாங்க இப்ப டாபிக் உள்ள போகலாம். Spikes and grenades. இப்போ நீங்க வீடியோவில் பாக்குற இந்த மரத்தோட தோற்றத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த மரம் எவ்வளவு ஆபத்தானதுன்னு. சாண்ட்பாக்ஸ் ட்ரீங்கிற இந்த வகை மரங்கள் யூஎஸ் மற்றும் சவுத் அமெரிக்காவோட வெப்பமண்டல பகுதிகளில் மட்டுமே வளரக்கூடியது. அதிகபட்சமா 100 அடி உயரம் வரைக்கும் கூட வளரக்கூடிய இந்த வகை மரங்களுக்கு மங்கி நோ கிளைம்பிங் ட்ரீ அப்படின்னு இன்னொரு நிக் நேம் இருக்கு. இப்படி குரங்குகள் கூட ஏற முடியாத அளவுக்கு கொடூரமான இந்த மரத்துல இடைவெளியே இல்லாத அளவுக்கு ஏராளமான முட்கள் வளர்ந்திருக்கும். ஒவ்வொரு முள்ளுமே அதிகபட்சமா 1 இன்ச் வரைக்குமே கூட வளர்ந்திருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த மரத்துல சுரக்கக்கூடிய பால் விஷத்தன்மை கொண்டதுங்கிறதுனால ஒரு சொட்டு கண்ணுல விழுந்தா கூட பார்வையே பறிபோயிரும். இப்படி இந்த மரங்கள் இவ்வளவு கூர்மையான முட்களோடு இருக்கிறதோட மட்டும் இல்லாம இந்த மரத்துல காய்க்கக்கூடிய காய்களுக்குமே ஒரு வித்தியாசமான குணம் இருக்கு. ஒரு சின்ன பூசணிக்காய் மாதிரியான உருவத்தில் இருக்கக்கூடிய இந்த காய்கள் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் அதீத சப்தத்தோட வெடிச்சு அதுல இருக்கக்கூடிய விதைகள் ரொம்ப தூரத்துக்கு பரவும். அப்படிப்பட்ட இந்த காய்கள் எடுத்துட்டு வந்து கட்டையை வச்சு தட்டனா ஏதோ கிரனைட் வெடிக்கிற அளவுக்கு ஒரு பயங்கரமான சப்தத்தோட இது வெடிக்கவும் செய்யும்.